இந்த 6 விஷயங்கள் நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம மனசு ஒரே இடத்துல நிலைச்சு நிற்கும். படித்தது, பார்த்தது, கேட்டது அப்படியே மனசில் நிற்கும். எந்த காலேஜில் சேர விரும்புகிற தெரியல. எவ்வளோ மார்க் வாங்கினா அந்த காலேஜில் உனக்கு சீட் கிடைக்கும் தெரியல. நிறைய மாணவர்களுக்கு இந்த கோல் செட்டிங்னா என்னன்னு தெரியல. ஒரு இலக்கை நோக்கி பயணிப்பது. என் அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு ஒரு 10th standard படிக்கக்கூடிய ஒரு மாணவன் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். நான் படிக்க உட்கார்றேன், புக்கு கையில் வச்சுக்கிறேன், ஆனால் மனசு இங்கேயும் அங்கேயும் அலப்பாயுது சார். அதை என்ன செஞ்சால் அது ஒரு நிலைக்கு கொண்டு வர முடியும்? How to focus and concentrate, அவ்வளோதான். அவருக்கு சொல்கிற பதில் எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக இந்த பதிவு பண்ணுறேன். இந்த 6 விஷயங்கள் நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம மனசு ஒரே இடத்துல நிலைச்சு நிற்கும். படித்தது, பார்த்தது, கேட்டது அப்படியே மனசில் நிற்கும். ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். By nature mind is indisciplined. போன எபிசோடில் போட்டிருந்தேன், 5 விஷயங்கள் இருந்தால் நீட்டோ இல்லை ஜேஇ ஐஐடியோ இல்லை சிஏ ஃபவுண்டேஷனோ நோ ப்ராப்ளம் அப்படின்னு போட்டிருந்தேன். அதில் ஃபஸ்ட் பாயிண்ட் மென்டல் டிசிப்ளின். அந்த மென்டல் டிசிப்ளினை பற்றிய ஒரு கேள்வி தான் இது. ஒரு கல் இருக்குது, அது நேச்சர். ஒரு பாறாங்கல் இருக்குன்னா நேச்சர், இயற்கை அதை படைச்சிருக்கு. அப்படி தான். அதிலிருந்து தான் நம்ம ஒரு சிற்பத்தை வடித்து எடுக்கணும். அதே மாதிரி பை நேச்சர் ஃபாரஸ்ட், காடுகளெல்லாம் இயற்கையாக வந்தது. அதை நம்ம சீர்படுத்தி தான் ஒரு கார்டனாக கொண்டு வர முடியும். அதே போல் தான் இன்டிசிப்ளின் is natural. அதை நம்ம டிசிப்ளின் கொண்டு வரோம். இந்த 6 விஷயங்கள் நம்ம டெவலப் பண்ணிட்டோம்னா நம்ம நினைக்கிற அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். Point number 1, set goals. நிறைய மாணவர்களுக்கு இந்த கோல் செட்டிங்னா என்னன்னு தெரியல. ஒரு இலக்கை நோக்கி பயணிப்பது. இப்போது நம்ம ஒரு சைக்கிள் எடுத்துக்கிறோம், இல்லை மோட்டார் பைக் எடுத்துக்கிறோம், இல்லை கார் எடுத்துக்கிறோம், அது ஓட்டுறோம். எந்த பாதையில் எப்படின்னா போயிட்டே இருந்தோம்னா நிறைய கிலோமீட்டர் ஓட்டியிருப்போம், நிறைய பெட்ரோல் ஆகிருக்கும். ஆனால் எங்கே போகிறோம் நமக்கே தெரியாது.
அதே இன்றைக்கு இந்த இடத்துலேருந்து இந்த நேரத்தில் புறப்படுறேன், அடுத்த 6 மணி நேரத்தில் இந்த இடத்த போய் அடையணும் என்று நம்ம குறிப்பிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசு, நம்ம கான்சன்ட்ரேஷன் இந்த ரோடு அங்கே கொண்டு போய் சேர்க்குமா, இல்லை அந்த ரோட்டில் போனோமா? ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். அண்மையில் ஒரு 15 நாட்கு முன்னால் ஒரு பெற்றோர் என்கிட்ட ஃபோன் பண்ணியிருந்தார். ஒரு சப்ஜெக்டில் அவர் படிக்கிறாரு, ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக அவரால் படிக்க முடியல. அந்த ஸ்டூடெண்ட்டோட உட்காந்து நான் பேசினேன். என்ன ஆக விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டது அந்த ஸ்டூடெண்ட் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு பயோடெக்னாலஜி படிக்கணும்னு விருப்பப்படுறேன். எந்த காலேஜில் சேர விரும்புகிறேன் தெரியல. எவ்வளோ மார்க் வாங்கினா அந்த காலேஜில் உனக்கு சீட் கிடைக்கும் தெரியல. ஆக ஒரு ஆசை இருக்குது, டிசையர், ஆனால் அது கோலாக, இலக்காக கன்வெர்ட் ஆகலை. So first of all goal குறித்து வைத்துக்குங்க. அடுத்த 6 வருஷத்தில் 7 வருஷத்தில் என்ன ஆக விரும்புகிறேன், அதுதான் கோலு. நம்பர் 2, ப்ரையாரிட்டைஸ். ப்ரையாரிட்டைஸ்னால் முன்னிலைப்படுத்தின்னு நம்ம சொல்லலாம். உனக்கு என்ன ப்ரையாரிட்டின்னு கேட்குறோம். நம்ம கையில் ஒரு 1000 ரூபாய் எடுத்துன்னு ஒரு கடைக்கு போகிறோம். கடைக்கு போன உடனே கண்ணில் பட்ட எல்லா பொருளும் எடுத்து நம்ம பையில் போட்டுக்கிறது கிடையாது. எனக்கு என்ன வேணும், எது இம்பார்ட்டண்ட், எது அர்ஜென்ட். இப்போது லிஸ்ட்டை எழுதும் பொழுது வீட்டில் ஒரு பர்டிகுலர் பருப்பு காலி ஆகிடுச்சு, இல்லை உப்பு இல்லை வீட்டில், இல்லை எண்ணெய் இல்லை வீட்டில், அது ப்ரையாரிட்டி. அது தவிர நிறைய விஷயங்கள் இருக்கும், they're not priority. ரெண்டு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. What is important, what is urgent. ஒரு விஷயம் இம்பார்ட்டண்ட், அந்த விஷயம் அர்ஜென்ட். இந்த ரெண்டு பேராமீட்டரில் பார்த்து இது எனக்கு வேணும், இதுக்கு வேணாம். இந்த ப்ரையாரிட்டி வந்தாச்சுன்னா நம்ம படிக்கணுமா இல்லை எழுந்து நடந்துட்டு வரலாமா என்ற ப்ரையாரிட்டிஸ் தெரிஞ்சிடும். இந்த செயல் என்னுடைய குறிக்கோளுக்கு துணை போகுமா அல்லது தடை செய்யுமா, ப்ரையாரிட்டிஸ். மூணாவது, ரிவார்ட் your self. எதுக்குமே ஒரு ஊக்குவிப்பு வேணும் இல்லையா, மோட்டிவேஷன் வேணும் இல்லையா? எப்படி நமக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணுமோ அதே மாதிரி தான் மனதிற்கும் ஒரு மோட்டிவேஷன் இருக்கணும். இப்போது ஒரு குழந்தைகிட்ட நீ ஹேண்ட் ரைட்டிங் முடிச்சிரு, உனக்கு விருப்பப்பட்ட ஒரு பணியாரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த குழந்தை அந்த ஹோம்ஒர்க்கு முடிக்கும், அது பழக்கமாயிரும். அதே மாதிரி மனதிற்கு கட்டளை, இதை செஞ்சிட்டியானா இதை நான் ரிவார்ட் பண்ணுறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு ஐஸ்கிரீம்னா பிடிக்கும்.
வாரத்துக்கு ஒரு நாள் ஐஸ்கிரீம் சாப்பிடுவார். அவர் என்ன செஞ்சார், ஒரு நாளைக்கு நிறைய வேலைகள்லாம் பெண்டிங்காக வச்சிட்ருக்கேன், முக்கியமாக இந்த 4 வேலை பெண்டிங்காக வச்சுருக்கேன், ரொம்ப நாளாகவே வச்சிட்ருக்கேன், இந்த 4 வேலையை முடிக்காமல் இந்த வாரம் நான் ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டேன். அல்லது முக்கியமான ஒரு 3 வேலை செஞ்சு ஆகணும், அந்த 3 வேலை செஞ்ச உடனே ஞாயிற்றுக்கிழமை இல்லாட்டாலும் சரி அவர் போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுவார். So reward your self. மாணவ பருவத்தில் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு இனிப்பு பண்டம் இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்சமான ஒரு சைட் டிஷ் இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்சமான ஒரு சாப்பாடு இருக்கலாம். இப்போல்லாம் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே வந்துடுது. ஸோ இந்த வாரம் முழுமையாக நான் கான்சன்ட்ரேட் பண்ணி படித்தனால் இந்த வார இறுதியில் இந்த பர்டிகுலர் ஃபுட்டை நான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். So reward your self. நாலாவது, அவாய்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். நமக்கு தெரிஞ்சு தான் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நான் உட்காந்துருக்கேன், இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணணும், என்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும்? என்ன ஃபோனில் எதனா ஃபோன் மெசேஜ் வரலாம், இல்லை கால் வரலாம். நான் என்ன பண்ணுறேன், அதை ஃப்ளைட் மோட்டில் போடுறேன். அப்போ அந்த ஃப்ளைட் மோட் இருக்கிற வரையில் எனக்கு ஃபோன் வராது. அதே மாதிரி வீட்டில் நம்ம படிக்கிற இடம் டெலிவிஷனுக்கு முன்னால் இருந்தால் கண்டிப்பாக டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கத்தான் இருக்கும். இல்லை நான் படிக்கிற நேரம் எல்லாரும் வந்துட்டு போவாங்க, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, சிறு குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கு அப்படின்னா எப்பெல்லாம் அவங்க இருக்க மாட்டாங்களோ லேட் நைட் படிக்கிறது, எல்லோரும் தூங்கின அப்புறம் படிக்கிறது, இல்லை காலையில் 4 மணிக்கெலாம் எழுந்திருக்கிறது. ஸோ அவாய்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். பிளான் பண்ணி இதெல்லாம் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா, அப்பா நான் படிக்க போகிறேன் அடுத்த 2 மணி நேரம், அதுக்கு முன்னாடி எதனா ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள் செஞ்சிடுறேன், அந்த 2 மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. So avoid distractions. அஞ்சாவது, develop it as a routine. இது ஹேபிட்டாக கொண்டு வந்துடணும். இந்த நேரத்தில் இப்படி தான் நான் படிப்பேன், இது பழக்கமாக வந்துடணும். சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, எந்த ஒரு வேலையுமே 21 நாள் தொடர்ந்து செஞ்சோம்னா அது வந்து ஒரு பழக்கமாகிடும்ன்றாங்க. 21 டே ரூல் சொல்லுவாங்க. இப்போது போர்டு எக்ஸாம் வந்துடுது, அந்த போர்டு எக்ஸாம் படிக்கணும் அப்படின்னா 21 நாள் இத்தனை மணிக்கு காலையில் எழுந்துடுவேன், 4 மணிக்கு எழுந்துடுவேன், 4:15க்கு படிக்க ஆரம்பிச்சிடுவேன். அல்லது ஈவினிங் 6 மணிக்கு நான் படிக்க ஆரம்பிப்பேன், 2 மணி நேரம் ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துப்பேன், மறுபடியும் படிப்பேன். இது ஒரு ரொட்டீன் வந்துட்டானா அது ஹேபிட் ஆகிடும். எப்படி காஃபி சாப்பிட்றதுக்கும் டீ சாப்பிட்றதுக்கும் ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கும் நம்ம அடிமை ஆயிட்டோமோ, இந்த அடிமைத்தனமும் இந்த ஒரு ஆக்கப்பூர்வமான பழக்கத்திற்கு அடிமையாவதும் நல்லது தான். ஆறாவது, leave your comfort zone. Comfort ஜோன்னா நோவாமல் நோன்பு கும்பிடுறதுன்னு ஒரு பழக்கம் உண்டு.
அதுலேருந்து வெளியில் வந்துடணும். ஆமாம், இந்த டிசம்பர் ஜனவரியில் குளிராக தான் இருக்கும், படுத்தோம்னா தூக்கம் நல்லா வரும், காலையில் எழுந்திருக்கிறது கஷ்டம்தான். ஆனால் அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்துடணும். இந்த கம்ஃபர்ட் ஜோனில் வெளியில் வந்தால் எந்த அளவுக்கு நான் படிக்க முடியும், எந்த அளவுக்கு படிச்சேன்னா என்னால் எவ்வளோ மார்க் வாங்க முடியும் என்ற மனநிலையை நம்ம ஏற்படுத்தி கொண்டோமானால் கண்டிப்பாக நம்ம மனசில் இருக்கக்கூடிய அந்த இலக்கை அடக்க முடியும். ஆக இந்த 6 விஷயங்களை நமக்கு டெவலப் பண்ணியாச்சுனால் அது அந்த நம்ம கேட்ட அந்த கான்சன்ட்ரேஷன் தானாக வந்துடும். இது கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கலாம், ஆனால் நடைமுறைப்படுத்தணும். நான் பல இடங்களில் சொல்கிறது உண்டு, என்னுடைய வீடியோ பார்க்கறதுனாலே உங்களுக்கு சேஞ்சஸ் வராது. அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்களை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர்கள் இருக்கலாம், இதே ஒரு கேள்வியோடு அவங்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.